கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை சரியாக அஞ்சரை மணி. அன்பானவர்களே, இந்த ட்ரஸ்ட்டில் உள்ள பதிவு எண் சரிங்களா, இந்த பதிவு எண் registered number B K four bar five bar ரெண்டாயிரத்தி பதினெட்டு சரிங்களா. இந்த ஃபைவ் பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற இடத்துல எண்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நான் பிரிண்ட் பண்ணியிருந்தேன் சரிங்களா, என்னுடைய அறியாமையினால் சரிங்களா. அந்த நம்பரில் உள்ள டீடு இப்போ கேன்சல் பண்ண வேண்டியதாக இருக்குது சரிங்களா. அது பப்ளிக் ரிலீஜியஸ் சேரிட்டபிள் அதில் பண்ணிட்டாங்க, நான் பார்க்காம பதிவு பண்ணிட்டேன் சரிங்களா. இப்போ அதை சரி பண்ணக்கூடிய அந்த முயற்சியில் நான் ஈடுபட்டிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பார்த்தீங்களா, அதில் இருந்த எண்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதை பால் பெண்ணை வச்சு அப்படியே அழித்து அதுக்கு மேலே ஃபைவ் பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதான் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு. அந்த நம்பரை ஒயிட்னரை வச்சு நான் எழுதிட்டேன் சரிங்களா. ஒயிட்னரை வச்சு எழுதி கரெக்ட் பண்ணிட்டேன். இதை மாதிரி நான் திரும்ப ஒரு பேனர் அடிக்கணுன்னா அதுக்கு ஆமாம் ஐநூறுரூவாட்ட ஆகும் சரிங்களா. அப்புறம் இன்றைக்கி அந்த வேலையை தான் பார்த்தேன். இது இந்த லோகோவில் இந்த இடத்துல அந்த பதிவு எண் அடிச்சிருந்தேன், பிகே ஃபோர் எண்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அதையும் மறைச்சிட்டேன் சரிங்களா. இன்றைக்கி நான் கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் அந்த லோகோவிலையும் அதை கரெக்ட் பண்ணிட்டேன், அதை நீக்க சொல்லிவிட்டு அப்புறம் என்னுடைய ஐடி கார்டுலையும் அதெல்லாம் நீக்கி பழைய அஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த நம்பர்லாம் பண்ணிட்டேன். ஒன்று ஒன்றா கரெக்ட் பண்ணேன். ஏன்னா டாக்குமெண்ட் பதிவு பண்ணும்போது ஐடி கார்டு கொண்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லாம் நம்ம ரெடியாக வச்சுருக்கணும். அங்கே போய் பேங்க பேங்க முழிச்சிட்டு நிற்கக்கூடாதுல்ல. ஆமாம், பைசா செலவானாலும் பரவாயில்ல, ஒரு ஐடி கார்டுக்கு நார்மலாக நூற்றம்பது ரூபா வாங்குவாங்க. நான் ரெகுலராக அங்கே பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்குவாங்க சரிங்களா. நூறுரூவா போட்டு வாங்குவாங்க. மூணு பேருக்குள்ளே ஐடி கார்டையும் சரி பண்ணிட்டு இன்றைக்கி வந்திருக்கேன். ரெண்டு ஐடி கார்டை நான் வாங்கிட்டேன், எனக்கும் என் பையனுக்கும் வாங்கிட்டேன். ட்ரஸ்டிக்குள்ளது நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம் அப்படின்னாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அனுப்பி வைப்பாங்க சரிங்களா. அப்புறம் காற்று, பயங்கரமான காற்று, இந்த முன்பக்கம் இருக்க இதெல்லாம் அப்படியே தூக்கி கொண்டு போயிடும். ராத்திரியும் பகலையும் அவ்வளோ காற்று அடிக்கும். இப்போ தான் கொஞ்சம் காற்று ஓஞ்சிருக்கு, பிடுங்கி எடுத்துகிட்டு போயிடும் அன்பானவர்களே. ஆகவே இதை அதை பார்த்த தூக்கிட்டு போயிடும் போல இருந்து. ஆகவே இந்த இருக்குல்ல இந்த கம்பியை போட்டு இழுத்து, அதுவும் என்ன டிலே ஆகிட்டுது, லூஸ் ஆகிட்டுது. அந்த பக்கம் கட்டி அதே மாதிரி அந்த பக்கமும் அந்த கம்புக்கும் அந்த பக்கம் ஒரு கம்பியை கட்டி பார்த்தீங்களா, இங்கே ஒரு கம்பியை கட்டி இதையும் இந்த பக்கம் கொண்டு கட்டி இழுத்து விட்ருக்கேன். சரிங்களா? அதனால் பரவாயில்ல, இல்லைன்னா இதெல்லாம் என்றைக்கோ தூக்கிட்டு போயிருக்கும் காற்று. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதோட ட்ரஸ்ட்டு பேருக்கு தனிப்பட்டா கேட்டிருந்தேன் பார்த்தீங்களா? இன்னும் வில்லங்கம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஏன்னா அது வந்து அவங்க பிறவி குணம்னு நினைக்கிறேன். சரிங்களா? பிறவி குணத்தை மட்டை வச்சு கட்டினா நிற்குமா அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது அந்த விவோமாருக்கெல்லாம் பிறவி குணம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆ எத்தனை தடவை நான் முயற்சி பண்ணி இது பண்ணுறேன் அன்பானவர்களே. மறுபடியும் உரிமையாளர்கள் பெயர்கள் உரிமையாளர்கள் பெயர் அப்படிங்கிற இடத்துல ட்ரஸ்ட் பேர் வரல. சரிங்களா? ஆமாம், முந்தின அந்த இதில் வந்து ட்ரஸ்ட் பேரை வச்சுட்டு உரிமையாளர்கள் பெயர் அப்படிங்கிற இடத்துல அது வரல. உரிமையாளர்கள் பெயர் அப்படிங்கிற இடத்துல கோயில் பிச்சை மகன் தேவாதிசயம்னு என் பேர் இருந்து அந்த பேரை தூக்கிட்டாங்க. இப்போ கொஞ்சம் எல்லாமே சம்மந்தம் இல்லாத பேர் இருக்குது அதில். சரிங்களா? அது என்ன இப்போ பிறவி பிறந்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சரிங்களா? என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் இந்த ட்ரஸ்ட் டீடை கரெக்ட் பண்ணக்கூடிய அந்த முயற்சியில் இருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டில் எனக்கு இதை கரெக்ட் பண்ணணும். ஆகவே இதுக்கான அந்த டீடெல்லாம் ராப்பகலாக உட்காந்து நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அதை நான் டைப் பண்ணி எடுத்தேன். சரிங்களா? அதை டைப் பண்ணி எடுத்திருக்கேன். இனி இதை அந்த சப்ரிஜிஸ்டர் சப்ரிஜிஸ்டரை போய் திங்கக்கிழமைக்கு மேலே பார்த்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு முடித்ததுக்கப்புறம் தான் இந்த தனிப்பட்டா சம்மந்தமாக ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசித்துட்டு இருக்கேன். ஏன்னா பணமும் எனக்கு நிறையா தேவைப்படுது. இந்த மாதம்லாம் வருமானம் ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த வரவு செலவு கணக்கு போட்டு விடுதான் பாருங்கள். ஆமாம் அன்பானவர்களே, ஏதோ கர்த்தர் என்னை நடத்திக்கிட்டு இருக்காரு. நான் வந்து இந்த ட்ரஸ்ட்டை ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் என்னுடைய முழு இதையும் நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அதுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு நான் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் அதை பார்க்கணும். அது முடித்ததுக்கப்புறம் நான் பத்திரத்தை பதிவு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். ஆமாம், அப்புறம் அதை வச்சு எனக்கு ட்ரஸ்ட்டுக்கு தர்பன் ஐடி வாங்கிடலாம். தர்பன் ஐடி வாங்கினா ட்ரஸ்ட்டை எஃப்சிஆர்ஏல பதிவு பண்ணிடலாம். கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் அப்படின்னு பதிவு பண்ணிடலாம். அது பதிவு பண்ணியாச்சுன்னா அப்புறம் எஃப்சிஆர்ஏ லைசன்ஸ் ஈஸியாக கொடுத்துருவாங்க. அப்புறம் ஃபண்டு எனக்கு வரும், கண்டிப்பாக அது வரும். அது வந்ததுக்கப்புறம் என் கையில் பணம் வந்ததுக்கப்புறம் நான் அதை நான் பார்க்க எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானுடைய ஆலோசனையின்படி இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது இதெல்லாம் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் இந்த Kingdom of Christ in Earth Mission Trust சம்மந்தமாக, ராஜ்யத்தின் சுவிசேஷம் சம்மந்தமாக அந்த பைபிள் கிளாஸ், வேத ஆராய்ச்சி கூட்டங்கள் அதை நான் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிருக்கிறேன். ஆமாம், ஆண்டவருக்கு சித்தமானால் அதில் ஒன்லி இதை பற்றி தான் நான் கற்றுக் கொடுப்பேன். இதை பற்றி கற்றுக் கொடுத்து வாரம் ஒரு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடத்துகிறோம். அந்த ஆராதனை ஆராதனை டைமை கொஞ்சம் குறைச்சிட்டு அதை அந்த கிளாஸ் மாதிரி ஞாயிற்றுக்கிழமை தோறும் அதை தான் நடத்துகிறதுக்கு ஆவியானவர் எனக்கு ஒரு ஆலோசனை தந்திருக்கிறார். சரிங்களா? அதில் எத்தனை பேர் வாராங்களோ வாரவங்களுக்கு ரெகுலராக அதை கற்றுக் கொடுத்து அது ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் அந்த மாதிரி ஒரு இதை வச்சு அதுக்கு ஒரு ஃபீஸ் ஃபீஸ் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இதில் அக்ரி பண்ணி ஃபஸ்ட்டில் அந்த ஃபார்ம் படிவம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். ஆமாம், அதுக்கெல்லாம் காசு உண்டு, அதுக்கெல்லாம் அதை வாங்கிக்கெல்லாம் காசு உண்டு. ஏன்னா ட்ரஸ்ட்டுக்கு வருமானம் வேணும்ல. ஆகவே அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு ஆலோசனை தந்திருக்கிறார். அதன்படி அதை செய்யறதுக்கு நான் இந்த டீடெல்லாம் பதிவு பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதெல்லாம் நான் செய்யறதுக்கு நான் யோசித்துட்ருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? ஆமாம், இதுதான் இன்னைக்குள்ள செய்தி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறே. பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறே.